ஹாஜரா அம்மா அவர்கள் அந்த பகுதியில் தன்னுடைய கை குழந்தையோடு வசித்துக் கொண்டிருந்த சம்பவத்தை அந்த ஹதீஸிலே எடுத்து படித்து பாருங்கள், கண்களெல்லாம் கலங்கிவிடும். கொண்டு வந்த பேரித்தம்பழமும் கொண்டு வந்த தண்ணீரும் தீர்ந்தவுடன் குழந்தை பசியிலே அழ ஆரம்பித்தது. தாய் மடியிலே பால் இல்லாத சூழ்நிலை, குடிப்பதற்கு தண்ணீராவது கிடைக்குமா என்பதற்காக வேண்டி அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள் ஹாஜரா அம்மா அவர்கள். அழுகிற குழந்தையை கைமாற்றி பிடிக்க அன்றைக்கு ஆள் இல்லை. அழுகிற குழந்தைக்கு தொட்டில் கட்ட அங்கே வசதி இல்லை. ஒரு மரம் இருந்தால் கூட மரத்தினுடைய நிழலில் ஒதுங்கலாம் என்பதற்கு கூட மரம் இல்லை. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்பதற்கு உணவில்லை. பல்வேறு சக்தி வாய்ந்த விஷ ஜந்துக்கள் அங்குமிங்குமாக திரிகிற ஒரு பாலைவனத்தில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் கொண்டு போய் விட்டவுடன் அந்த அம்மாவுடைய வாயில இருந்து வந்த வாசகம், எங்களுடைய ரப் என்னை கைவிட மாட்டான். இருப்பினும் குழந்தையினுடைய அழுகுரல் சப்தம் தாங்க முடியாமல் எங்காவது கண்ணு கட்டிய தூரத்தில் ஏதாவது ஒரு மனிதன் பயணம் செய்கிறானா என்று சஃபா என்கிற ஒரு மலையிலும் மருவா என்கிற ஒரு மலையிலும் ஏறி ஏறி ஓடினார்கள் ஹாஜரா அம்மா அவர்கள். ஒரு கட்டத்தில் திடீரென ஓடி வந்து பார்க்கும் போது குழந்தை கீழே படுத்துக்கொண்டு அழ ஆரம்பித்தது. மலைக்கு மேல் ஏறி அங்குமிங்குமாக ஓடும் போது ஒரு சப்தம் வந்தது ஹாஜரா அம்மாவுக்கு, நில்லுங்கள் என்கிற ஒரு சப்தம். ஹாஜரா அம்மா அவர்கள், நான் நிற்பது ஒரு புறம் இருக்கட்டும், எனது மகனுக்கு தாகம் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஓடுகிறார்கள். ஓடி ஓடி களைந்து தனது மகனுடைய நிலை என்ன என்று வந்து பார்க்கும் போது அங்கேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அற்புதம் நிகழ்த்தி இருந்தான். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரெக்கைகளின் மூலம் பூமியிலே தோண்ட, அந்த பூமியில் தோண்டப்பட்ட நேரத்தில் வந்த தண்ணீர் தான் இன்றைக்கு ஜம்ஜம் தண்ணீர் என்று அழைக்கப்படுகிற அந்த புனித நீர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாஜரா அம்மா அவர்களுக்கு அல்லாஹ் கருணை புரியட்டும். ஹாஜரா அம்மா அவர்கள் வந்து அந்த ஜம்ஜம் நீரை பார்த்தவுடனே அவசரப்பட்டு அங்குமிங்குமாக பாத்தி கட்டி, பாத்தி கட்டி என்றால் தண்ணீர் எங்கும் ஓடிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இருக்கிற மணலை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பாத்தி கட்டினார்கள். அம்மா அவர்கள் மட்டும் அதை கட்டாமல் விட்டு விட்டிருந்தால் இந்த பூமியில் ஓடுகிற ஒரு ஆறாக நீங்கள் ஜம்ஜம் நீரை பார்த்திருக்கலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.